நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சாதகமாக இருக்கிறது. ஏன்னா ஏழாம் இடத்துல ஸ்தான பலம் பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன், மிகப்பெரிய பலம் சார் உங்களுக்கு. ஒரு கிரகம் அந்த பாவகத்தில் ஸ்தான பலம் பெறுதுன்னா அந்த பாவகத்தால் நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. இப்போ மனைவியால் வருமானம் கிடைக்கும், நண்பனால் வருமானம் கிடைக்கும், பார்ட்னர் நல்லா இருப்பாங்க, நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், எல்லா இடத்தையும் உதவிகள் உங்களை தேடி வரும், பண தேவைகள் பூர்த்தி அடையும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட எல்லா விஷயமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். குடும்ப சுப பிரிவினைகள் நடக்கும். குடும்ப பிரிவினைகள்னு சொல்லலை, நான் சுப பிரிவினைகள்னு சொல்கிறேன். அப்போ உத்தியோகத்துக்காக மனைவி விட்டு பிரிதல், படிப்புக்காக பிரிதல், அப்போ வெளிநாட்டுக்கு போகுதல், இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த பிரிவினைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சுப பிரிவினைகளாக நடக்கும். வருமானத்தை ரெட்டிப்பாக அதிகப்படுத்தி தரும். கௌரவமாக இருப்பீங்க சார். முதல்ல கௌரவம் கிடைக்கும் சார் உங்களுக்கு. பயணங்கள் பெருமளவு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலம், மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், பயணப்படுறதுனால ஒரு மடங்குல ரெண்டு மடங்குல மூன்று மடங்கு வருமானங்கள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவம் ஆடக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய வாக்கு பலம் அதிகமாகும், உங்களுடைய பேச்செல்லாம் கேட்பாங்க, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கொடுத்து வைத்திருக்கக்கூடிய ரொம்ப நாளாக வராத பணம் உங்களுக்கு ஒன்று வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, நிதி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, பேங்க் அக்கௌண்ட் எல்லா விஷயத்திலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஏறுமுகமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட தூர பயணத்திற்கு வண்டி வாகனத்தை எல்லாமே சரி பண்ணி வச்சுக்கிங்க. வண்டி வாகனத்தால் ஆதாயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஆதாயம், வண்டி வாங்கி விற்பனை பண்ணுறவங்களுக்கு ஆதாயம், ஹார்ட்வேர்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம், கட்டுமான துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். தாய் மகன் உறவு, தாய் தந்தை உறவு, தாய் பிள்ளையினுடைய உறவுகள் எல்லாமே சுமூகமாக இருக்கும். தாயால் வருமானங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் ச சுப செய்திகள் தேடி வரும். வீடு மனை தோஷங்கள் நீங்கும். முதல்ல ஆமாம், படியை சரி பண்ணணும், பாத்ரூமை சரி பண்ணணும், காவாயை சரி பண்ணணும். இதெல்லாம் அந்த மூலையில் பூசாமல் இருக்குது, செவுரு பூசாமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ ஃபுல்ஃபில் ஆகிடும் உங்களுக்கு. ஒரு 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 வீட்டில் வந்து ஒரு ஏசி வாங்கி மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். ரொம்ப நாளாக நினச்சின்னு இருக்கேன் ஒரு ஏர் கூலர் வாங்கணும் அப்படின்னா அதை வாங்கிடுவீங்க இந்த மாதம். இப்போ மின் சாதன பொருட்கள் வந்து வீடுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அமைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு கலத்திரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் வைப்பதற்கும் சூழ்நிலைகள் உண்டு. ரெண்டு விஷயமும் நடக்கும். லாபங்கள் பெருமளவு வரும் அளவுக்கும் செலவுகள் உங்களுக்கு நிகராகவும் இருக்கும். அப்போ செலவுக்கு ஏற்ற வருமானம் வரணும் இல்லையா?
அப்போ செலவுக்கு ஏற்ற வருமானம் வரலன்னா நம்ம கடன் வாங்குகிற சூழ்நிலை வரும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்காது. கண்டிப்பாக செலவுகள் அதிகரிக்கும். பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இந்த மாதத்தில் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் கிடைச்சிடும். அது வீடாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், அது இடமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம். பின்னாடி இருக்கக்கூடிய பேரப்பிள்ளைகளோ தன்னுடைய மகன்களோ அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உள்ள பொருட்கள் ஒன்று இந்த மாதத்தில் வாங்கிறதுக்கு உண்டான காலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க, உங்கள் வார்த்தைக்கு பலம் அதிகம். பொருள் மிகப்பெரிய அளவில் ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். காதல் திருமணங்கள் வெற்றி அடையும். காதல் திருமணங்கள் வெற்றி அடையும். ஏற்கனவே பிரேக்கப் ஆயிருந்த காதல் கூட மறுபடியும் புரிஞ்சு தெரிஞ்சு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் மனைவி உங்களுக்கு பெரிய கௌரவத்தை கொடுப்பாங்க. இந்த மாதம் கௌரவத்தை கொடுப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் வெற்றியை தரும். அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். மனைவியால் மரியாதை கிடைக்கும், மனைவியால் யோகம் கிடைக்கும். மனைவி பேரில் தொழில் செய்கிறவங்க, தாய் பேரில் தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே ரெட்டிப்பு மகிழ்ச்சி, ரெட்டிப்பு சந்தோஷம், வருமானங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்ட கடன்களால் சற்று அவதிகள் உண்டாகும். தங்கம் வச்சுருந்தீங்க, கவர்மெண்ட் பேங்க்கில் போயிட்டு தங்கம் வச்சுருந்தீங்கன்னா அது அடகு போயிட்டு முழுகிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். குடல் சார்ந்த பிரச்சனை, அஜீரணம் சார்ந்த பிரச்சனை, பணம் தொலையும் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே வருது. தங்கம் தொலையும் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே வருது. இல்லை டாக்குமெண்ட்ஸ் தொலையக்கூடிய வாய்ப்புகள், இல்லை ஃபோன் தொலையக்கூடிய வாய்ப்புகள், லேப்டாப் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஃபேஸ்புக் நண்பரால் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துன்னு இருக்கு. அதனால் ஃபேஸ்புக் பழகும்போதும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணும்போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தில் நீங்கள். ஆமாம், யாராவது ஒருத்தவங்களுக்கு சின்ன மெசேஜ் அனுப்பிச்சா கூட அதனால் பெரும் பிரச்சனைகள் வர்றதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தந்தைக்கு தோல் சார்ந்த வியாதிகள் உருவாகும். தந்தைக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கும். ஏற்கனவே பாத நரம்பு பிரச்சனை, பாதம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நீர் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா தந்தைக்கு அந்த பாதத்தில் விரல் துண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அல்லது தசை நரம்புகள் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்கிற அளவுக்கு கூட போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே தந்தைக்கு நடக்கும் அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்தில் ருதுவாகாத கன்னி பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, படிப்புக்கு போகிறாங்கன்னா, பள்ளிக்கூடம் போகிறாங்கன்னா பாதுகாப்பாக போயிட்டு வராங்களா அண்ணன்றதை கூடுதல் கவனம் வச்சு பண்ணுறது சிறப்பு. அவங்க யாரோடு பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, நம்ம எதிர்பார்க்காத ஒரு நபரால் பிரச்சனைகள் வருவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. யாருன்னே தெரியல சார், திடீர்னு வந்து திடீர்னு பிரச்சனை பண்ணுறோம், பெரிய பிரச்சனை, பெரிய செலவு வச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சூழல்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான காலம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லப்படல. லாபங்களை தேடி போவீர்கள். உத்தியோகத்தில் லாபங்களை தேடி போவீங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடுன்றது மாதிரி நீங்கள் செல்லக்கூடிய இடமெல்லாம் பணமழையாக பொழியணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு திரைக்கடலும் உடைய திரவியம் தேடி வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாளாக வீட்டு வேலை செய்யணும், வீட்டில் மதில் சுவர் பூசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், ஹைஃபையான வாகனங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஹைஃபையான வாகனம், அப்போ வாகனத்தில் இன்சூரன்ஸ் கட்டுற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் டியூ தேதி முடிஞ்சிருக்கும். இன்சூரன்ஸ் கண்டிப்பாக கட்டி வச்சுருங்க. அது பயணத்தின் போது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பெருமாள் ஆலயங்களில் சனிக்கிழமை தோறும் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். நித்திய கல்யாண பெருமாளை போய் சேவார்த்தனை பண்ணுங்க. விடுபட்ட திருமணங்கள் எல்லாம் வெற்றி அடையும். இரண்டாவது திருமணங்கள் இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், அதை பயன்படுத்திங்க. ஏற்கனவே குடும்பத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு, மருமகனால் ஒரு ஒரு அவமானம் நடந்துடுச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த மருமகனே வழியே வந்து உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் நடக்கும். கண்டிப்பாக நரசிம்மரை போய் சேவார்த்தை பண்ணுங்கள். நரசிம்மர்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.